Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பேக்டோடைய பார்ட் சிக்ஸ்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் பார்ட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். அதாவது போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்துருப்பாங்க, நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா அந்த திமிரு பிடிச்ச பொண்ணுடைய ஸ்ட்ரென்த்தையும் வீக்னஸையும் கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்களுடைய காலேஜுக்குள்ளேயே போயிருந்திருப்பான் இல்லையா. அப்படி அந்த காலேஜுக்குள்ளே இருக்கிற அந்த பாக்ஸிங் கிளப்ல பார்த்தா உள்ள அந்த திமிரு பிடிச்ச பொண்ணு வந்து திமிரு பிடிச்ச பையனை வச்சு பயங்கரமாக ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறா. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஹீரோ அவங்களுக்கே தெரியாம மெல்ல அதுக்குள்ள வந்து அவ எந்த அளவுக்கு வேகமா மூவ் பண்றா, ஸோ எந்த மாதிரி அவளுடைய பஞ்ச் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்றத அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அவளும் பாத்தீங்கன்னா பயங்கரமா சண்டை போட, என்ன இவ இவ்வளோ பயங்கரமா பிராக்டிஸ் எடுக்கிறாளே அப்படின்ட்டு இவனும் பார்த்துட்டு இருக்க அந்த திமிரு பிடிச்ச பையன் பாத்தீங்கன்னா அவனால தாக்கு பிடிக்க முடியல. ஐயோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ண, என்ன நீ அந்த சாம்பியன் பையன் கிட்ட கூட நீ வரமாட்ட போல அப்படின்னு சொல்ல, அவரு தான் எல்லா டாய்லெட்டையும் கிளீன் பண்ண போயிட்டார்ல, உங்களுக்கு நான் வேணான்னா சொல்லுங்க அவரை போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு மறுபடியும் பாத்தீங்கன்னா அவ பயங்கரமா ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிக்கிறா. இதெல்லாம் நம்ம ஹீரோவும் கேட்டுட்டு என்னது சாம்பியன் பையன் டாய்லெட்டை கழுவுறானா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சாம்பியன் பையனை பார்க்க வரான். அதே டைம்ல இந்த சைடு இந்த சாம்பியன் பையனை பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே அப்படியே கிளீன் பண்ணி முடிச்சுட்டு வெளியில வந்து நம்ம ஃப்ரெண்டு பொண்ணுக்கு மெசேஜ் அனுப்புறான். ஸோ அதாவது அவ கேட்டிருப்பால நூறு ரீசன், அதுல இவன் இப்போ ஐம்பத்தி ஏழு ரீசனை மெசேஜ் பண்ணிட்டான். ஸோ அதை பார்த்து அப்படியே சிரிச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வரான். வந்து இந்த சாம்பியன் பையனை மேலையும் கீழையும் பாக்குறான். அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்னதும், சரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க மேல எந்த ஒரு தப்பும் இல்லை, நான் தானே தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்ல, ஆமா எல்லாமே என்னாலேயும் ஒரு காரணம் தானே, ஆமா எதுக்கு நீங்க எனக்கு விட்டு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டதும் இந்த சாம்பியன் பையனும் பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பிளைன் பண்றான். அதாவது பாக்ஸிங்ன்றது சண்டை போடுறது மட்டும் கிடையாது, அது நம்மளுடைய ஆன்மாவை ட்ரெயின் பண்றதுக்காக தான். ஸோ நான் வந்து இந்த பாக்ஸிங்ல நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறதுக்காகலாம் சண்டை போடல, பதிலுக்கு நான் பாக்ஸிங்கை ரொம்பவே மதிக்கிறேன், அதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணேன். எப்படியோ கடைசியில் உனக்கும் அந்த திமிரு பிடிச்ச பையனுக்கும் ஒரு ஃபேரான மேட்ச் நடந்துச்சு, அதுவே போதும். ஆமா நீ எதுக்கு இந்த காலேஜுக்கு வந்து அதை கேட்க மறந்துட்டான் பாரு, ஸோ எதுக்கு வந்த அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அப்பதான் சொல்றான், நான் தான் இந்த மாதிரி அந்த மூணு சீனியரும் போற ஈவெண்ட்டுக்கு நான் தான் கோச்சா இருக்கிறேன், அவங்கள நான் தான் வழி நடத்தணும், அதனால இந்த மாதிரி உங்க காலேஜுக்கு வந்து அந்த திமிரு பிடிச்ச பொண்ணுடைய ஸ்ட்ரென்த்தையும் வீக்னஸையும் நான் கண்டுபிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். ஸோ அதை அவங்க கிட்ட சொல்லி அவங்க பண்ற தப்பெல்லாம் திருத்திக்கலாம்ல அப்படின்னதும் இவனையும் பார்த்தீங்கன்னா, ஓ அப்போ நீ அதுக்காக தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறியா அப்படின்னா நீ டைரக்டா அவ கூட போய் சண்டை போட்டுடலாம்ல அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் அப்படியே நின்னுறான். இவனும் பார்த்துட்டு, ஆமா நீ அவ கூட சண்டை போட்டா தானே இன்னுமே உனக்கு நல்லா தெளிவா தெரியும், அவ கூட சண்டை போட உனக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்க இவனும் பார்த்தீங்கன்னா எனக்கு தைரியம் இருக்கா இல்லையான்றது முக்கியம் கிடையாது, ஆனா நான் கண்டிப்பா இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, அடுத்ததே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை கூட்டிட்டு அந்த பாக்ஸிங் கிளப்புக்குள்ள போறான். உள்ள பார்த்தா அந்த திமிரு பிடிச்ச பொண்ணு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறா. ஸோ இப்படி இவங்க வர்றதை பார்த்ததுமே எல்லாருமே இவங்க கிட்ட வராங்க. அதுலயும் அந்த திமிரு பிடிச்ச பொண்ணு, இந்த குழந்தையெல்லாம் எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்கிற அப்படின்னு கேட்டதும் நம்ம சாம்பியன் பையனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உன்னுடைய பலத்தையும் உன்னுடைய பலவீனத்தையும் இவன் தெரிஞ்சுக்கணுமா, அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு அவனுடைய காலேஜ் சீனியருக்கு டீச் பண்ண போறானா அப்படின்னதும் இந்த திமிரு பிடிச்ச பொண்ணு மறைக்கிறா. உடனே ஹீரோ பார்த்தீங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி தப்பாலாம் கிடையாது, நான் உங்களுடைய ஸ்ட்ரென்த்தையும் வீக்னஸையும் மட்டும்தான் பார்க்கணும், ஸோ நீங்க எனக்கு டீச் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதும் அப்போ என் கூட சண்டை போட ரெடி தான், சரி வா, உன்னுடைய காலேஜில் இருக்கிற மூணு சீனியரும் உன்னை எப்படி தான் ட்ரெயின் பண்ணியிருக்காங்கன்னு நானும் பார்க்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை ஸ்டேஜுக்கு கூப்பிடுறா. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அப்படியே போறான். இந்த சைடு இந்த திமிரு பிடிச்ச பையனை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வாட்டி என்ன ஜெயிச்சிட்டானா, உடனே இந்த திமிரு பிடிச்ச பொண்ணுக்கிட்ட சண்டை போட வந்துட்டான். இன்னைக்கு வாங்குற அடியில அவன் இந்த பாக்ஸிங்கையே இனிமேல் மறந்துடணும் அப்படின்ற மாதிரி கிண்டல் அடிச்சிட்டு இருக்கிறான். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அவளை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை போட்டு பயங்கரமா அடிக்கிறா. நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா வழக்கம் போல டிஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அதுவும் கண்ணை மூடாம அவங்க என்ன மூவ்மெண்ட்லாம் பண்றாங்கன்றத பார்த்துட்டு இருக்கிறான். இந்த சைடு இந்த திமிரு பிடிச்சவனை பார்த்தீங்கன்னா கீழே நின்னுக்கிட்டு அவனை விடாதீங்க, பயங்கரமா அடிங்க, எவ்வளவு தைரியம் அவனுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதை பார்த்தா நம்ம சாம்பியன் பையன் நேரா அவன் கிட்ட வந்து நீ இன்னுமே தப்பா தான் நினைச்சிட்டு இருக்கிற, ஹீரோவை பாரு, அவன் கண்ணை மூடுறானா, கண்ணை மூடாம அவளுடைய மூவ்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறான். இப்படி மட்டும் இவன் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தானா கண்டிப்பா ஒரு நாள் இவன் டாப் லெவலுக்கு வருவான் அப்படின்ற மாதிரி புத்திமதி சொல்றான். இதெல்லாம் கேட்டுட்டு இந்த திமிரு பிடிச்ச பையனுக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பயம் வருது. அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ அதெல்லாம் முடிச்சுட்டு அவனுடைய காலேஜுக்கு வந்துடுறான். பயங்கரமா அடிபட்டிருக்குது. இதை அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு ஏன் நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ண, உனக்கு ரொம்பவே வலிக்கில்ல அப்படின்னு இந்த மியா பொண்ணு நம்ம ஹீரோவை பார்த்துக்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பா இப்படி நான் அடி வாங்கினதுக்கு ஒருத்து தான், ஸோ நான் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த திமிரு பிடிச்ச பொண்ணுடைய பலம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்து அவங்க உங்களை விட பயங்கர ஃபாஸ்டா மூவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மியா கிட்ட வந்து உங்களை விட பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். ஸோ அவங்க கிட்ட சண்டை போடும்போது நீங்க இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் ஆகணும், அதே இது அவங்களுடைய வீக்னஸ் என்ன தெரியுமா அப்படின்னு இந்த ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்து அவங்கள விட நீங்க பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மியா பொண்ணை பார்த்து அவங்கள விட நீங்க பயங்கர ஸ்பீடா இருக்கீங்க, ஸோ இதுதான் உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம், ஸோ இதை மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கோங்க, ஸோ உங்களுடைய பாசிட்டிவை அவங்களுடைய நெகட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி அவன் கண்டுபிடிச்ச எல்லாத்தையுமே சொல்றான். இதெல்லாம் கேட்டு ரெண்டு பேருமே ஷாக்காயிடுறாங்க. உண்மைக்குமே நீ ஒரு நல்ல கோச்சுன்றதை நிரூபிச்சிட்ட, ஸோ நீ எனக்கு தான் கோச்சுன்ற மாதிரி இந்த மியா பொண்ணு வந்து ஹீரோடைய கையை பிடிக்க, இல்லை இல்லை எனக்கு தான் கோச்சுன்ற மாதிரி இந்த ஃப்ரெண்டு பொண்ணு கையை பிடிச்சி மறுபடியும் பார்த்தீங்கன்னா சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. கட் பண்ண அந்த சைடு இந்த திமிரு பிடிச்ச பையனை தான் காமிக்கிறாங்க. அவனும் இந்த பணக்கார பையனும் இருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியும் போல. அப்படி இந்த கேமை விளையாடும் போது பார்த்தீங்கன்னா அந்த திமிரு பிடிச்ச பையன் ஒழுங்கா விளையாட மாட்டேங்கிறான். என்னப்பா உனக்கு லக் எதுவும் இல்லையா அப்படின்னதும், ஆமா கொஞ்ச நாள் எனக்கு லக்கே இல்லை, எந்த விஷயத்துலையுமே எனக்கு லக்கு இல்லை, அதனால தான் நான் ஒரு கோழை கிட்ட போய் தோத்துட்டேன், ஆனா அவனுக்கு லக்கு இருக்குது, ஏன்னா அந்த காலேஜில் இருக்கிற டாப் த்ரீ சீனியர்ஸ் அவனுக்கு டீச் பண்றாங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ அந்த டாப் த்ரீன்னு சொன்னியே அதுல ஹீரோயின் இருக்காங்களான்ற மாதிரி இந்த பணக்காரன் கேட்குறான். ஆமா அவளும் ஹீரோவுக்கு ட்ரெயின் பண்றா, அது போக அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே க்ளோஸா இருக்காங்க. ஒரு நாள் நான் ஹீரோவை அடிக்கிறதுக்காக அவனுடைய வீட்டுக்கு போனேன், ஆனா அவனுடைய வீட்டுல ஹீரோயின் இருந்தாங்க, ஸோ எனக்கு என்னமோ ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னதும் என்ன சொல்ற நீ, அவனுடைய போட்டோ வச்சிருக்கியா அப்படின்னதும் ஆ இருக்குன்னு சொல்லிட்டு இவனும் எடுத்து காமிக்கிறான். இதை பார்த்ததுமே அந்த பணக்காரன் சாக்காகிறான். ஓ இவனை தான் ஹீரோன்னு சொல்லிட்டு இருக்கிறியா அப்படின்னு ஹீரோவை பத்தி யோசித்து பார்த்துட்டு ஒரு நாள் ஒரு ரெஸ்டாரண்ட்ல நம்ம ஹீரோ வந்து இவன் மேல ஒயினை சிந்திடுவான்ல, ஸோ அது நம்ம ஹீரோ தானே இப்போ இவனுக்கு தெரிய வருது. அது போக லாஸ்ட் டைம் காலேஜுக்கு வரும்போது நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை தெரியாதுன்னு சொல்லியிருந்திருப்பான்ல, அதையும் அப்படியே யோசித்து பார்க்கறான். யோசித்து பார்த்துட்டு இவனை நான் பார்த்துக்கிறேன், இவனை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல அப்படின்னு கேட்டதும் ஆ இவனை பத்தி எனக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும், ஏன்னா சின்ன வயசுல இருந்து என்கிட்ட அடி வாங்கியிருக்கானே அப்படின்ற மாதிரி இவனும் சொல்றான். அப்படியே சீனும் கட் ஆகுது. கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா பார்ட் டைம் ஜாப்ல காரை கழுவிட்டு இருக்கிறான். அந்த டைம்ல அந்த இடத்துக்கு இந்த பணக்காரன் வரான். வந்து நம்ம ஹீரோ கிட்ட அன்னைக்கே நான் உன்கிட்ட ஒன்னு கேட்டிருந்தேன்ல, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுன்னு, அது என்னன்னு எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஒரு நாள் நான் ஹோட்டல்ல நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என் மேல ஒயினை தள்ளி விட்டது நீ தானே, எல்லார் முன்னாடியும் என்னை அசிங்கப்படுத்தினது நீ தானே அப்படின்னு எதுவும் ஆமா அது நான் இல்லைன்னு இப்போ நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே, சரி கொஞ்சம் தள்ளிப்பாங்க நான் கார் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய வேலையை பாக்குறான். இருந்தாலும் அவனை பாத்தீங்கன்னா நான் இன்னொன்னு கேள்விப்பட்டேனே, என்னன்னா நீ இந்த மாதிரி ஏழையா இருக்கிறதுனால நல்லா கஷ்டப்படுற மாதிரி நடிச்சு ஹீரோயினை கரெக்ட் பண்ண பாக்குறியாமே, கனவுல இருந்து முழிச்சுக்கடா தம்பி, உன்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை பாரு, உன்னை மாதிரி இவ்வளோ ஏழையா இருக்கிறவங்கள இந்த உலகத்துல யாருக்குமே பிடிக்காது அப்படின்னு பயங்கரமா வெறுப்பேத்திட்டு இருக்கிறான். இருந்தாலும் நம்ம ஹீரோ அதை பத்தி எல்லாம் கண்டுக்காம கொஞ்சம் தள்ளிப்போங்க நான் கார் வாஷ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி அவனுடைய வேலையை பாக்குறான். இருந்தாலும் உன்னை மாதிரி ஆளுங்கெல்லாம் உங்களுக்கு யார் கிடைக்குமோ அவங்கள மட்டும் தான் பார்க்கணும் சரியா, சும்மா அந்த மாதிரிலாம் ஆசைப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த தண்ணி எடுத்து அவன் மேல அடிச்சுட்டு நான் உனக்கு ஒரே ஒரு அட்வைஸ் தரட்டுமா, ஹீரோயின் நீ விரிக்கிற வலையில விழலனா உன்னை தான் திரும்பி பார்க்கணும், நீ எப்படி இருக்கன்னு நீயே பாத்துக்கோ, எல்லாருமே உன்னை மாதிரி பணத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றான். இங்க தண்ணி அடிச்சதுனால இவனை பாத்தீங்கன்னா டே நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு கத்திட்டு இருக்க. ஸோ போறீங்களா இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி அடிச்சு விட்டுட்டுமா? உடனே பாத்தீங்கன்னா என்னையே நீ இப்படி பண்ணிட்டல்ல, உன்னை நான் ஈஸியா வாழ விட மாட்டேன் அப்படின்னு கத்திக்கிட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறான். இருந்தாலும் இதெல்லாம் கேட்டதுமே நம்ம ஹீரோக்கு இங்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. அப்படியே கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவும் இந்த பியூனாவும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பணக்காரன்னு ஒருத்தன் இருக்கான்ல, அவனை உனக்கு தெரியுமான்னதும் ஆ தெரியும், ஹீரோயினை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கானே அவன் தானன்ற மாதிரி கேட்டதும் ஆமா அவன் உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப மோசமானவன், அவன்கிட்ட எப்போதுமே நம்ம ஹீரோயின் விழுந்துடக்கூடாது, ஸோ ஹீரோயினை யாராவது நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனை பார்த்து நீ தான் ஹீரோயினை அவன்கிட்ட இருந்து பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஏன்னா இவனும் ஹீரோயினும் சேர்ந்து நூடுல்ஸ் சமைப்பாங்கல்ல, அப்போ நம்ம ஹீரோ என்ன நினைச்சிருந்திருப்பான், ஹீரோயினுக்கும் இவனை பிடிச்சிருக்குன்ற மாதிரி தானே நினைச்சான். ஆனா இந்த பியூன் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா அதை ஏன் ஹீரோயின் பக்கத்துல இருந்து நான் பாதுகாக்கணும், நீ ஹீரோயினை நல்லா பாத்துக்கோ, ஆக்சுவலா ஒரு உண்மை சொல்லட்டுமா, ஹீரோயினுக்கு உன்னை தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது, அதுதான் எல்லாத்துக்குமே தெரியுமே அப்படின்னதும் அதை கேட்ட நம்ம ஹீரோ அப்படியே சாக்காகிறான். டே சும்மா விளையாடாதரா அப்படின்னதும் இல்ல இல்ல உண்மைக்குமே ஹீரோயினுக்கு உன்னதான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. அவங்க ஒரு நாள் என்னுடைய கடைக்கு வந்து நூடுல்ஸ் செய்ய கத்துக்கிட்டாங்கன்னு சொன்னேன்ல, அது எதுக்குன்னு நினைக்கிற, அது எல்லாமே உனக்காக தான், ரொம்பவே கஷ்டப்பட்டு உனக்காக தான் நூடுல்ஸ் செய்ய கத்துக்கிட்டாங்க. ஆனா நீ அவங்களுடைய நூடுல்ஸை டேஸ்ட் பண்ணவே இல்லை, பதிலுக்கு இந்த மியா பொண்ணு கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தால அதையும் பார்த்து அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படி இப்படின்னு ஹீரோயினை பத்தி எல்லாமே இவங்ககிட்ட சொல்ல நம்ம ஹீரோவும் பயங்கரமா சாக்காகிறான். அவங்க கண்டிப்பா நீ சொல்வன்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, அது போக உனக்கும் அவங்கள பிடிக்கும்னு எனக்கு தெரியும், ஸோ சீக்கிரமா அவங்க கிட்ட சொல்லிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு நான் வீட்டுக்கு கிளம்புறேன்ற மாதிரி கிளம்பிடுறான். இங்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா நான் எப்படியாவது ஹீரோயினை பார்க்கணும், ஹீரோயினை பார்த்து இதை பத்தி நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு வேகமா அந்த ஐஸ்கிரீம் கடைக்கு தான் வரான். அப்படி வரும்போதே பாத்தீங்கன்னா ஹீரோயின் இவனை பத்தி பேசினது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டே வரான். அதாவது ஒரு சில வார்த்தைகள்ல நம்ம ஹீரோயினுக்கு இவனை பிடிக்காத மாதிரி பேசியிருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் இதுல ஹீரோயினுக்கு இவனை பிடிக்கிற மாதிரி பேசியிருந்திருப்பாங்கல்ல, ஸோ இதுதான் உண்மை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறான். அப்படி இந்த ஐஸ்கிரீம் கடைக்கு வந்ததுமே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் அந்த கடைக்குள்ள இருந்து தான் வெளியில வராங்க. உடனே நேரா ஹீரோயின் கிட்ட போக அவங்களும் பாத்தீங்கன்னா கடை மூட போறாங்க, ஐஸ்கிரீம் இன்னுமே சாப்பிடலன்னதும் சரி ஓகே ஒரு வாட்டி நான் ட்ரை பண்ணி பாக்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு நேரா உள்ள போய் பேச ஆரம்பிக்கிறான். ஆல்ரெடி இவன் இந்த கடையில தானே வேலை பாக்குறான், அதனால அவங்களும் நம்ம ஹீரோக்காக ஐஸ்கிரீம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறமா ரெண்டு பேரும் உள்ள உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. வழக்கம் போல ரெண்டு பேருக்குமே என்ன பேசுறதுனே தெரியல. உடனே நம்ம ஹீரோயின் தான் நான் அந்த பக்கத்து ஸ்டேட்ல இருக்கிற ஈவெண்ட்டுக்கு வரலன்னு உனக்கு தெரியுமா, என்னுடைய தாத்தா வேற மீட்டிங் அட்டன் பண்ண சொல்லிட்டாருன்னதும் ஆ எனக்கு தெரியும், எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சுன்னதும் எனக்கும் கஷ்டமா தான் இருக்குது, உங்க கூட சேர்ந்து நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னு நினைச்சேன்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே மெல்ல ஐஸ்கிரீம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோவுக்கு எப்படி கேட்கறதுன்னே தெரியல. இருந்தாலும் சரி கேட்டுடலான்னு ஹீரோயினை பார்த்து நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாமா அப்படின்னதும் இவளையும் பாத்தீங்கன்னா தயக்கத்திலேயே என்ன கேட்க போறான்னு தெரியலையே, சரி கேளுன்ற மாதிரி சொன்னதும் இந்த மாதிரி எனக்கு ஒரு சீனியர் சிஸ்டரை தெரியும், அவங்க எனக்கு ஸ்பெஷல்னே சொல்லலாம். இப்படி இருக்கச்சுல ஒருத்தங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா உன்னை சீனியர் சிஸ்டருக்கு பிடிக்கும்னு சொன்னாங்க. ஆனா நான் அந்த சீனியர் சிஸ்டர் வாயால என்ன கேள்விப்பட்டேன்னா இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன பிடிக்காதுன்னு. இதுல எது உண்மை? யாரோ சொன்ன மாதிரி அந்த சீனியர் சிஸ்டருக்கு என்ன பிடிக்குமா, இல்லைன்னா அவங்க வாயாலேயே சொன்ன மாதிரி அவங்களுக்கு என்ன பிடிக்காதா அப்படின்னு கேட்டதும் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா அப்படியே ஹார்ட் பீட்லாம் ரேஸ் ஆக ஆரம்பிக்குது. ஏன்னா இவங்கள பத்தி தான் ஹீரோ கேட்கறான்றது இவங்களுக்கு தெரியுது. ஸோ என்ன சொல்றதுன்ற மாதிரியே முழிச்சிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்மைக்குமே என்ன பிடிச்சிருந்துச்சா அப்படின்ற மாதிரியே கேட்டுடுறான். ஹீரோயினுக்கு பாத்தீங்கன்னா இன்னுமே ஹார்ட் பீட் அதிகமாகுது. அப்படியே வேக வேகமா ஐஸ்கிரீம் எடுத்து வாயில வச்சுக்கிட்டு ஆ எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்துச்சு, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயாகணும் அப்படின்ற மாதிரி வேக வேகமா எந்திரிச்சு அந்த கடையை விட்டு வெளியில வர்றாங்க. இங்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இல்ல இன்னைக்கு நான் கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வேகமா வெளியில வந்து நம்ம ஹீரோயினுடைய கையை பிடிச்சி நிறுத்துறான். ஹீரோயினும் தயக்கத்திலேயே என்னன்ற மாதிரி கேட்கறாங்க. நீங்க இந்த கேள்விக்கு கண்டிப்பா இப்பவே பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னதும் அவங்களும் பாத்தீங்கன்னா சரி ஓகே நீ இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி என்ன கேட்கறதுனால நான் ஒத்துக்கிறேன், எனக்கு ஒன்ன ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ அப்படியே முழிக்கிறான். உடனே நீ ஒன்றும் பயப்படாத, எனக்கு தான் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், உனக்கு என்ன பிடிக்கலனாலுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல வருவாங்க. உடனே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினை கட்டி பிடிச்சிடுறான். கட்டி பிடிச்சி உங்களே மாதிரி தான் எனக்கும் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்தே உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னதும் அப்போ ஏன்டா என்கிட்ட சொல்லவே இல்லைன்னதும், இல்லை நான் என்ன நினைச்சேன்னா உண்மைக்குமே நான் உங்களுக்கு ஒருத்த இல்லைன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க லெவலுக்கு நான் மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றான். அது ஏன் சொல்றான்னா, ஒரு நாள் நம்ம ஹீரோயின் வந்து இந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி அவன் என் பக்கத்துல கூட வரமாட்டான்னு சொல்லியிருந்திருப்பாங்கல்ல, அது அவளுக்காக தான் சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோ அதை கேட்டு தப்பா நினைச்சிருந்திருப்பான்ல. ஸோ அதை சொன்னதும் உனக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு, நீ இன்னுமே நல்லா டெவலப் ஆகிருவ அப்படின்னு ஹீரோயின் சொல்றாங்க. நான் ரொம்ப ரொம்ப ஏழை, என்னுடைய தம்பி தங்கச்சியை பாத்துக்க மட்டும்தான் முடியுது, உங்களை என்னால படத்துக்கு கூட கூட்டிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் பாத்தீங்கன்னா நான் படத்துக்கு கூட்டிட்டு போன உன்கிட்ட கேட்க மாட்டேன், நம்ம டவுன்லோட் பண்ணி மொபைல்ல ஒன்னா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் ஸ்காலர்ஷிப்காக காலேஜுக்கே ரொம்ப லேட்டாக தான் வந்து ஜாயின் பண்ணேன் அப்படின்னதும் நீ ஏன் கவலைப்படுற, உனக்காக நான் ஃபெயில் ஆகிடுறேன், அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா படிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா அப்படியே முழிக்கிறான். உடனே ஹீரோவை பாத்தீங்கன்னா அன்னைக்கு இந்த ஃப்ரெண்டு பொண்ணு நம்ம ஹீரோவை கூப்பிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்திருப்பாள்ல, அதான் இந்த மாதிரி நம்ம ஹீரோயினை இன்னொருத்தன் கூட்டிட்டு போனா இவன் வந்து பொறாமப்படுவானா இல்லையான்ற மாதிரி கேட்டிருந்திருப்பாங்கல்ல. நம்ம ஹீரோயின் கூட வீட்டுக்கு போனதும் எதுக்கு நம்ம அந்த ஃப்ரெண்டு பொண்ணை தடுத்தோம், ஹீரோ என்ன சொல்லியிருந்திருப்பான்னு கேட்டிருக்கலாமே அப்படின்ற மாதிரி நினைச்சிருந்திருப்பாங்களே, அந்த கொஸ்டினுக்கான பதிலை நான் இப்போ சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நீங்க அந்த பணக்காரன் கார்ல ஏறி போகும்போது நான் ரொம்பவே பொறாமப்பட்டேன், நான் ரொம்பவே கோவப்பட்டேன், அதே இது நீங்களும் அந்த பியூனோ பையனும் சேர்ந்து சமைக்கும் போதுமே நான் ரொம்பவே பொறாமப்பட்டேன், நான் ரொம்பவே கோவப்பட்டேன் அப்படின்னு சொல்ல இந்த டைம்ல நம்ம ஹீரோயின் என்ன பண்ணிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஹீரோவுக்கு டக்குன்னு கிஸ் பண்ணிடுறாங்க. இதை நம்ம ஹீரோ சுத்தமா எதிர்பார்க்கல, அப்படியே ஸ்டன் ஆகியே நிக்கிறான். உடனே இதை ஏன் பண்ண தெரியுமா, இத்தனை நாள் நீ என்கிட்ட மறைச்சல்ல அதுக்காக தான் பண்ணேன்ற மாதிரி சொல்லிட்டு அன்னைக்கு அந்த மியா பொண்ணு உனக்கு கிஸ் பண்ணும்போதும் நான் ரொம்ப ரொம்ப பொறாமப்பட்டேன், அவ உன்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்தால நான் மட்டும்தான் உன்கிட்ட எடுப்பேன், அதனால தான் இப்போ கிஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ நம்ம ஹீரோ ஹீரோயினை பிடிச்சி கிஸ் பண்ணிடுறான். அப்படியே மியூசிக்லாம் ரேஸ் அப் ஆகுது, அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்தது நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா வேகமா வீட்டுக்கு வராங்க, ரொம்பவே சந்தோஷத்துல இருக்கிறாங்க. உடனே இந்த தம்பிக்காரனை பார்த்ததுமே எனக்கு ஒன்னு ரொம்பவே பிடிக்கும்டா தம்பிக்காரா, இன்னைக்கு நீ ரொம்பவே அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை கட்டி பிடிச்சிட்டு போறாங்க. என்னுடைய அக்காவுக்கு பேகி பிடிச்சிருச்சா அப்படின்னு இவன் புலம்புறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா தானாவே சிரிச்சிட்டு இருக்கிறான். இதை இந்த தம்பி தங்கச்சியும் பார்த்துட்டு நம்ம அண்ணாக்கு என்னாச்சு, ஒருவேளை உடம்பு சரியில்லாம போயிடுச்சா அப்படின்னு பாக்குறாங்க. அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ நிறைய பேர் இதுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னதான் இவங்க ரெண்டு பேருமே உங்களுடைய லவ் இப்போ சொல்லிக்கிட்டாலுமே இதுக்கப்புறம் தான் பயங்கரமான பிரச்சனையே வரப்போகுது. ஏன்னா ஹீரோவுடைய அப்பா தானே ஹீரோயினுடைய மாமாவை தெரியாம ரிங்குக்குள்ள வச்சு கொலை பண்ணியிருப்பாரு. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் என்ன ஆவாங்க, அதுக்கப்புறம் அந்த பணக்காரன் பையன் என்ன பண்ண போறான், ஹீரோயினுடைய தாத்தாக்கு இதை பத்தி தெரிஞ்சா என்ன ஆக போகுது, அது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த பாட்டில் பார்த்துக்கலாம். ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது போக நீங்க இன்னுமே நம்ம ஃபேமிலியில வந்து ஜாயின் பண்ணலன்னா மறக்காம ஜாயின் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேரு மிஸ்டர் ஐஸ் ஓவர் ஃபேமிலி. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.